panithuligal ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு வெற்றியுள்ள வாழ்க்கை. கொடுக்கப்பட்ட வசனம் மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். உங்க கிறிஸ்தவ வாழ்க்கை வெற்றியுள்ளதாக இருக்கிறதா என்று கேட்டால் என்ன சொல்லுவீங்க? பொதுவா கிறிஸ்தவர்களுடைய கண்ணோட்டம் என்னவென்றால், ஒரு உண்மையான கிறிஸ்தவனுக்கு பாடுகள் அதிகம் இருக்கும் என்பதே. இந்த உலகத்துல உபத்திரவம் உண்டு என்று தேவன் கூறினாலும் அவர் நம்மை மறுமையிலும் மாத்திரமல்ல இம்மையிலும் ஆசிர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். உன் சந்ததி அப்பத்திற்கு அலைந்து திரிவதில்லை, நீயோ கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். நீ வற்றாத நீரூற்றை போல இருப்பாய், கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய். உனக்கு எதிராக வரும் ஆயுதம் வாய்க்காதே போகும், உன் காலை தள்ளாட ஒட்டார். அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார். நீ எருசலேமின் வாழ்வை காண்பாய். உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன். நூற்றுக்கணக்கான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் இந்த பூமியிலே நாம் சுதந்திரிப்பதற்கு வைத்து வைத்திருக்கிறார். நாம் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை. அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை. அவர்களும் அவர்களோட கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசிர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருப்பார்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இந்த பூலோக ஆசீர்வாதங்களை நீ பெறுவாய் என்று தேவன் கூறுகிறார். இரண்டாவது, அப்படி இருக்க நான் பல வருடங்களாக கிறிஸ்தவனாக இருக்கிறேன். இப்போது வீட்டில் பசி, பட்டினி, பிணி, வேலை இல்லாமை என்று பிரச்சனை பட்டியல் நீண்டு கொண்டே போகும் என்றால் நாம் நம் ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். ஒருவேளை வாழ்க்கையில முன்னேற்றமில்லை, நான் சபைக்கு வந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என் நிலைமை இதுதான் என்றால் நான் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருக்கலாம், ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தில் குறைவுள்ளவனாக இருக்கலாம். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை சரி செய்து தேவன் கொடுத்த பூலோக வாக்குத்தத்தங்களையும் நாம் சொந்தமாக்குவோம். பரலோக வாழ்வை சுதந்திரிக்க தேவன் சொன்ன வார்த்தைகளை கடைபிடித்து அவரில வாழ்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.